Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய பிப்ரவரி 11ஆம் தேதி மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 10வது மாதமான தை மாதத்துடைய 28ஆம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. அன்றைய நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான ஞாயிற்றுக்கிழமைன்னு கேட்குறீங்களா? அன்றைய ஞாயிற்றுக்கிழமை தை மாதத்துடைய சந்திர தரிசனமானது வருது. பொதுவாக தை மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சுபமான மாதமாக குறிப்பிடப்படுது. நாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தை மாதத்தை பற்றி தெரியாமல் விட்டுறோம். தை மாதங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் 10வதாக வரக்கூடிய மாதமாக இருந்தாலும் இதனுடைய பவர் வேற எந்த மாதத்துக்குமே கிடையாது. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப தை மாதம் ரொம்ப ஸ்பெஷல் மாதமாக குறிப்பிடப்படுது. மார்கழி மாதத்தில் நாம் பண்ணக்கூடாத காரியங்கள் எல்லாமே தை மாதத்தில் பண்ண முடியும். தை மாதத்தில் ஒவ்வொரு நாளுமே பயங்கரமான சிறப்புகள் வந்து இருக்கு. தையில வரக்கூடிய அமாவாசை, தையில வரக்கூடிய பௌர்ணமி, தையில வரக்கூடிய பூச நட்சத்திரம், தையில வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, தையில வரக்கூடிய சனிக்கிழமை, தையில வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுக்குமே அதிக பலன்களும் அதிக சக்திகளும் இருக்குது. அதாவது அந்த நாளுக்கு அதிக பலனும் அந்த நாளுக்கு அதிக சக்தியும் இருக்குது. அந்த வகையில் தை அமாவாசை கரெக்டாக இந்த ஆண்டு நல்லா வெள்ளிக்கிழமை வந்தது. ஸோ அதை தொடர்ந்து இப்போ மூன்றாவது நாள் சந்திர தரிசனமானது வர இருக்கு. இந்த சந்திர தரிசன நாள் அன்னைக்கு கண்டிப்பாக வந்து நாம் சந்திர பகவான் வழிபாடு வந்து செய்யணும். ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை பூஜை அறையில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விளக்கை ஏற்றி வைத்தால் உங்களுடைய துன்பங்கள் யாவும் நொடியில் காணாமல் போகும். ஸோ துன்பங்கள் யாவும் நொடியில் காணாமல் போகிறதுக்கு இந்த நாளன்னைக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ ரொம்பவே முக்கியமான வீடியோ, கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நாளன்னைக்கு என்ன தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த விளக்கை வந்து ஏற்றிருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் யாவும் நொடியில் காணாமல் போகும். வாங்க என்ன தீபம், அதை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான சூரிய வழிபாடு செய்வதற்கு உரிய நாள் என்று சொல்லப்படுது. ஸோ இந்த சூரிய வழிபாடு செய்வது ஞாயிற்றுக்கிழமை நல்லது என்பது பெரியவர்களுடைய கூற்றாக இருக்குது. ஸோ இந்த நாளில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் நான்வெஜ் சாப்பிட்டு நாளை வந்து கழித்துடுறோம். ஆனால் உண்மையாலுமே இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாளாக குறிப்பிடப்படுது. சூரியனோடு சேர்ந்து சந்திரனும் இருக்கக்கூடியது தான் தை அமாவாசை.
அதாவது பிதுர்காரணனாகியவும் மதுர்காரனாகியவ சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடியது தான் அமாவாசை. அந்த அமாவாசை அன்னைக்கு சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வானத்தில் தெரியாது. ஆனால் அமாவாசை முடிஞ்சு மூன்றாவது நாள் வானத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிறை தெரிய ஆரம்பிக்கும். அப்படி தெரியக்கூடிய அந்த பிறை தான் வந்து மூன்றாம் பிறை, தெய்வ பிறை என்று அழைக்கப்படுது. ஸோ அதனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாடு மட்டும் இல்லாமல் சந்திர வழிபாடு செய்கிறதும் அன்றைய நாளில் சிறப்பான நல்லதொரு பலன்கள் கிடைக்க செய்யும் என்று சொல்லப்படுது. சந்திர பகவான் நம்ம மனதை ஆளக்கூடிய கிரகத்துவர் ஆவார் என்று சொல்லப்படுது. நவ கிரகங்கள்லேயே மிகவும் வசீகரமானவர் இவர்தான் என்று சொல்லலாம். அழகிய தோற்றம் உள்ளவர் சந்திர பகவான் ஒருவர் மட்டுமே. சந்திரன் இருக்கக்கூடிய இடத்தை வைத்து தான் நம்ம ராசியும் தீர்மானிக்கப்படுது. இப்பேற்பட்ட சிறப்பம்சங்கள் இருக்கக்கூடிய சந்திர பகவானை இந்த சந்திர தரிசன நாளில் கண்டிப்பாக நாம் வணங்குறது ரொம்பவே அவசியம் என்று சொல்லப்படுது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரோகிணி, சதம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் எங்கு எந்த கட்டத்தில் இருக்கிறாரோ அந்த கட்டத்துக்குரிய ராசி தன் நம்மளுடைய ராசியாக உருமாறும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்கெல்லாம் இன்றைய நாளை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. சுப மற்றும் அசுப பலன்கள் இரண்டையுமே கொடுக்கக்கூடியவர் சந்திர பகவான். வளர்பிறையில் அவர் சுப பலன்களையும் தேய்பிறையில் அவர் வந்து அசுப பலன்களையும் கொடுப்பாரு. அதனால் அவரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் கரெக்டாக வந்து வழிபாடு வந்து செய்யணும். அவருக்குரிய நாளில் வெள்ளை குதிரை தான் தன் வாகனமாக கொண்டிருப்பார். சந்திரனுடைய ரத்தனக்கல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முத்து முத்து அணிந்து வந்தால் சந்திரனுடைய அருளை வந்து பெற முடியும். ஆக மொத்தம் சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதாரணமாக ஒருவருடைய ராசியில் இருக்க மாட்டார். சந்திரன் நீசம் பெறக்கூடிய சமயத்தில் முத்து ரத்தினத்தை அணிந்து கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கும். ஒருவருடைய லக்கணத்தில் சந்திரன் அமைந்து விட்டால் அவர்களுக்கு வசீகரமான தோற்றமும் காதலின் ரசனையும் அதிகரித்து காணப்படும். இத்தகைய அருமை பெருமைகள் நிறைந்த சந்திர பகவானை இந்த ஞாயிற்றுக்கிழமை சந்திர தரிசனத்தன்னைக்கு வழிபட்டு வந்தால் எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறும் என்று சொல்லப்படுது. வந்த துன்பங்கள் எல்லாம் விலகி ஓடு என்று சொல்லப்படுது. ஸோ விலகி ஓடுவதற்கு நம்பிக்கையாக இந்த பரிகாரத்தை மட்டும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை செய்திடுங்க. சந்திரனுக்கு மிகவும் பிடித்த நிறம் வெள்ளை. தானிய வகைகளில் பச்சரிசியை வைத்து இவரை வழிபட்டு வந்தால் நம்ம வேண்டிய வேண்டுதல்களை அப்படியே நிறைவேற்றி தந்து விடுவார். ஸோ சந்திரனுக்கு உகந்த சந்திர தரிசன நாளில் இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை நாம் செய்து வந்தால் நம்ம கஷ்டங்கள் யாவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொலையும், துன்பங்கள் யாவும் அடியோடு நீங்கும். ஸோ வீட்டில் வெள்ளை குதிரைகள் ஓடக்கூடிய படத்தை இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வைத்திருங்க. ஸோ வெள்ளை குதிரை படம் உங்ககிட்ட இல்லைன்னா கண்டிப்பாக இந்த ஞாயிற்றுக்கிழமை வாங்கி வீட்டுடைய நடு ஹாலில் மாட்டி வைங்க.
அது மாட்டி வைத்தீங்கன்னா அதிர்ஷ்டமானது பெருகு என்கிறது சாஸ்திரம். அதனால் வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது போல் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை வெள்ளை குதிரை வந்து ஓடுற மாதிரி இருக்கக்கூடிய ஃபோட்டோவை வாங்கி ஹாலில் மாட்டி வைங்க. சந்திரனை அடிப்படையாக வைத்து தான் வெள்ளை குதிரை அதிர்ஷ்டம் தரும் என்று உங்களுக்கு வந்து வாஸ்து சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கு. அதனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை அதை ஃபஸ்ட்டு செய்திடுங்க. இதை செய்யணும் அப்படிங்கிறதுக்கு அப்புறமா அடுத்தது செய்ய வேண்டியது இந்த பரிகாரம். ஒரு சிறிய பித்தளை அல்லது செம்பு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. பித்தளை தட்டாக இருந்தாலும் ஓகே, செம்பு தட்டாக இருந்தாலும் ஓகே, எந்த தட்டு உங்களுக்கு கிடைக்குதோ அந்த தட்டை எடுத்துக்கோங்க. அதில் பச்சரிசி மாவு அல்லது பச்சரிசி, வெறும் பச்சை அரிசி இல்லைனா பச்சரிசி மாவு ரெண்டில் உங்ககிட்ட எது இருக்கோ அதை பரப்பிக்கொள்ளுங்க. அதன் மீது சிறிய மண் அகல் விளக்க இரண்டை வைங்க. மண் அகல் விளக்கு தான் வைக்கணும். வெள்ளி விளக்கு, குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு இல்லை பித்தளை விளக்கு எதையும் பயன்படுத்தக்கூடாது. சாதாரண மண் அகல் விளக்கு தான் ரெண்டு பயன்படுத்தணும். அதை தான் அந்த தட்டு மேலே வைக்கணும். அதில் சுத்தமான நெய் அல்லது நல்லெண்ணெய் வந்து ஊற்றிடணும். அதுக்கப்புறம் பஞ்சு திரி வந்து போடணும். அதுக்கப்புறம் பஞ்சு திரி நெய்யெல்லாம் போட்டதுக்கப்புறம் தீபத்தை வந்து ஏற்றணும். இந்த பூஜை செய்யும் பொழுது ஒரு கண்ணாடியை வைத்து கொள்ளுங்க. கண்ணாடியில் சந்திரன் பிரதிபலிப்பதாக உங்கள் பூஜை அறையில் நினைத்து கொள்ளுங்க. சந்திரனுக்கு அதிபதி பார்வதி தேவி ஆவார். சிவ பார்வதி படம் வைத்திருப்பவங்க கூட அதற்கு முன்பு இந்த தட்டை பிரதிஷ்டை செய்து தீபம் வந்து ஏற்றி வைங்க. பின்னர் சந்திர பகவானுடைய மூல மந்திரத்தை உச்சரிங்க. அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனை வந்து காண்பீங்க. சந்திரனுக்கு வெண்பொங்கல் நெய்வேத்தியம் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா தயிர் சாதம் படைத்து வழிபாடு செய்கிறது சிறப்பு. ரெண்டில் ஏதாவது ஒரு பிரசாதம் செய்து அதை படைத்து பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு 2-3 பேருக்கு கொடுங்க. ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமையால் உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் இதை செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு அளவற்ற பலன் வந்து கிடைக்கும். அதே போல் இந்த நாள் அன்னைக்கு தானம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய அரிசியை தானம் செய்து பாருங்க, அல்லது அன்னதானம் கொடுக்க செய்யுங்க. பச்சரிசியில் வந்து வெண்பொங்கல் இல்லைன்னா தயிர் சாதம் செய்து அதையாவது அன்னதானம் வந்து கொடுங்க. அன்னதானமோ அரிசி தானமோ இன்றைய நாளில் வந்து செய்யணுங்க. இப்படி நீங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமையில நான் சொன்னதை செய்து வர மூலியமாக கண்டிப்பாக உங்களுக்கு எத்தகைய பிரச்சனை இருந்தாலும் பரிபூர்ணமாக விலகும். ஸோ சொத்து தகராறுகள், குடும்பத்தில் பிரிவுகள், கணவன் மனைவி ஒற்றுமையின்மை, அண்ணன் தம்பி பிரச்சனை, ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள், வியாபார விருத்தியின்மை, தொழில் நஷ்டம் என்று எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவைகள் விரைவாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நீங்குவதை நீங்கள் உணர முடியும், பார்க்கவும் முடியும். இத்தகைய சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய சந்திர பகவான் வழிபாடை இந்த ஞாயிற்றுக்கிழமை செய்ய மறந்துடாதீங்க. இப்படி வீட்டிலேயே எளிமையாக செய்து கண்டிப்பாக அனைவரும் பலன் பெறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை கண்டிப்பாக நிறைய பேர் வந்து பார்க்காதவங்க பார்த்து ஓ இப்படியெல்லாம் ஒரு நாள் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த தை சந்திர நாள் அன்னைக்கு, அதாவது சந்திர தரிசன நாள் அன்னைக்கு இந்த விளக்கேற்றி உங்களோட துன்பங்கள் யாவும் நொடியில் காணாமல் போக செய்துக்குங்க.
நீங்கள் இந்த பரிகாரம் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த பரிகாரம் செய்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்களும் துன்பத்தில் இருந்தாங்கன்னா அவங்க துன்பம் நீங்கிறதுக்கு இந்த தீபத்தை ஏற்றி அவங்களும் வந்து துன்பம் எல்லாத்தையுமே வந்து போக்கிக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அப்படி போடப்படக்கூடிய அப்டேட்டான வீடியோக்களை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி இனி பாருங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.